தமிழ் நாடு கர்நாடகா எல்லையில் கர்நாடகம் கட்டியிருக்கின்ற வரவேற்பு வாயில் உச்சியில் பறப்பது மஞ்சள் சிகப்பு. அது கர்நாடக அரசுக்கு அவர்கள் உருவாக்கி அதிகாரப்பூர்வமாக ஆக்கியிருக்கின்ற கொடி. இதுபோல காஷ்மீருக்கும் தனி கொடி இருந்தது, தமிழ்நாட்டுக்கு அதுபோல கொடி இல்லை, மற்ற மாநிலங்களுக்கும் கிடையாது. இந்தியாவில் இப்படி ஒன்று இரண்டு மாநிலங்கள் தான் சொந்த கொடி வைத்திருக்கின்றார்கள். நாகர்கள் இப்பொழுது தனி கொடி கேட்கின்றார்கள். அதை பற்றி நேற்று எழுதியிருக்கிறேன். இந்த இடத்தில் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான ஊர்திகள், அதாவது பெங்களூருவில் இருந்து சென்னைக்கு ஒரு நாளைக்கு 500 பேருந்துகள் போகின்றது என்று நண்பர் சரவணன் சொன்னார். அதுபோல இங்கிருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கர்நாடகத்திற்குள் சென்று வேலை பார்க்கின்றார்கள், அங்கே இருந்து இங்கே வந்து வேலை பார்க்கின்றார்கள். இந்த ஒசூர் வட்டாரம் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருக்கின்றது. ஒரு தொழில் இதாக உலக அளவில் நமக்கு பெருமை சேர்த்து வருகிறது. ஒசூருக்கு வந்து இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தொழிற்சாலையும் அங்கே நின்று படமெடுங்கள், அதை பரப்புங்கள். இளைஞர்கள் இந்த தொழிற்சாலை சுற்றுலாவிற்கு வாருங்கள்.